ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வயலில் விளைந்த புளிச்சக்கீரை நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இவ்வளோ கீரையை நம்மளால் வந்து சமைக்கிறதுக்கு தேவையில்லை. நல்லா ஆஞ்சி எடுத்துக்கின்னு பாதி கீரையை வந்து கவரில் போட்டு வச்சுட்டேன். பாதி கீரையை மட்டும் நல்லா அலசி சுத்தம் செய்து எடுத்து வச்சுக்கிறேன். தேவையான பொருட்கள் புளிச்சக்கீரை, ஒரே ஒரு தக்காளி, வெந்தயம், புளி, தேவையான அளவு எண்ணெய், வெந்தயம், புளி ஆப்ஷன் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம், நம்ம விருப்பம்தான். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, பெருங்காயம், பத்து பல் பூண்டு, பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு. ஒரு வாணலில் ஃபஸ்ட்டு உளுந்து வறுத்து எடுத்துக்குவோம். அப்புறம் காஞ்ச மிளகா வறுத்துக்குவோம். அதே போல் எல்லா பொருளையும் வறுத்து எடுத்து ஒரு தட்டில் ஆற விட்டுடுவோம். நல்லா ஆறின பிற்பாடு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எனர்ஜிக்காக ஒரு ஆப்பிள் கட் பண்ணி எடுத்து சைடில் சாப்பிட்டுக்கலாம். அதே வாணலில் புளிச்சக்கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். புளிச்சக்கீரை அதிகமாக இருக்கிற போல் தெரியும், வதங்க வதங்க கம்மியாயிடும். நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கினதும் ஆற விட்டுடுவோம். ஆற விட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் வறுத்து வச்சுருந்த பொருள்லாம் அரை போட்டு அரைச்சிட்டு அது கூடவே புளிச்சக்கீரையும் சேர்த்து நல்லா அரைச்சிடுவோம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். அதே கடாயில் எண்ணெயை சேர்த்து கொஞ்சம் கடுகு பொரிஞ்சதும் பெருஞ் பெருங்காயம் சேர்த்து புளிச்சக்கீரையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடுவோம். நல்லா வதங்கட்டுன்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது, இது ஒரு டல்மார் நூறு நூறு டல்மாருங்க, இதில் முக்கால் டல்மார் எண்ணெய் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் எடுத்தால் புளிச்சக்கீரை ரெடி. இந்த அருமையான டேஸ்டான புளிச்சக்கீரை ரெடி. இது நீங்கள் ஒரு வாரத்துக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், எதுவும் கெடாது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.